லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாம் நமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியினுடைய பத்தாவது பாசுரம், எழுநூத்தி முப்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரங்கள் வரிசையிலே இது முப்பதாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல் நெஞ்சுக்கு இருக்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு அஞ்சுக்கு பரதமே பரகால பருவர்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா உங்க புகழ் மங்கையர் கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியை பறிக்க வேணுமென்னு கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. ஏழு எழுநூத்தி முப்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். இது மூன்றாம் எட்டாம் பத்தில் வரக்கூடிய மூன்றாம் திருமொழியுடைய கடைசி பாசுரம் என்பதனால் பலன் சொல்லி பத்து பாசுரங்களை பாடுபவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்று பொருள் சொல்லி சொல்லுகிறார் நம்முடைய கலியன். முதலிலே பாசுரத்தை சேவிப்போம். தேமருவு பொழில் புடை சூழ் திருக்கண்ணபுரத்துறையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் காமருசீர் கலிகன்றி கண்டுரைத்த தமிழ் மாலை நாமருவி இவை பாட வினையாய நன்னாவே. தேமருவு என்றால் தேன் பொருந்திய சோலைகளால் சூழப்பட்டிருக்கிற நால்புறங்களும் அழகிய தேன் சுரக்கக்கூடிய மலர்கள் நிறைந்த சோலைகளால் நிறை சூழப்பட்டிருக்கிற திருக்கண்ணபுரம் என்கிற இந்த திவ்ய தேசத்திலே எப்போதும் வாசம் பண்ணி கொண்டிருக்கிற முன்பொரு காலத்திலே வாமன அவதாரம் என்ற பெரும் ஒரு அவதாரம் எடுத்து ஓங்கி உலகளந்தவனான அந்த பெருமாளை குறித்து அலைகள் எப்போதும் அடித்து கொண்டிருக்கிற கடலாலே சூழப்பட்டு வயல் வளைகள் நிறைய உடையதான திருநாளி என்ற திருநாட்டிற்கு தலைவரும் அனைவராலும் விரும்பத்தக்க குணங்களை உடையவருமான திருமங்கையாழ்வாரான கலியன் என்று இயற்பெயர் கொண்ட இந்த திருமங்கையாழ்வாராகிய நான் ஆராய்ந்து அருளி செய்த இந்த தமிழ் பாசுரங்களை நாவிலே யாரெல்லாம் பேசுகிறார்களோ, சொல்லுகிறார்களோ, மனதினால் நினைக்கிறார்களோ பாடும் அளவில் பாபம் என்று எதுவெல்லாம் இருக்கோ அதை எல்லாம் கிட்டாமல் ஒழிந்து போகும் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. திருவாலி நாட்டுக்கு தலைவனாகவும் கலியன் என்று எல்லோராலும் அழைக்கப்படுபவரும் வேல்படையை கையிலே ஏந்தி வருமான இந்த கலியன் உணர்ந்து பாடிய பாசுரங்கள் என்று சொல்கிறார். தானே பரகால நாயகியாக பெருமாளுடைய காதலியாக தன்னை பாவித்துக் கொண்டு, பெருமாளுக்காக வாழுகிறவனாக தன்னை பாவித்துக் கொண்டு, ஆனால் பெருமாள் தன்னை விட்டு பிரிந்ததன் ஏக்கத்தின் காரணமாக பாடிய இந்த பத்து பாசுரங்கள். உடல் மெலிந்து பெருமாள் பிரிவால் உடல் மெலிந்து கைவளையல்கள் எல்லாம் கீழே விழுமாறு ஆகிவிட்டதே, உன்னை நம்பினேனே நம்பினேனே என்னை நீ இப்படி தவிக்கி விட்டாயே என்று பாடினாலும் கூட நான் ஆராய்ந்துதான் பாடியிருக்கிறேன், கவலை கொள்ள வேண்டாம். இந்த பாசுரங்களை யாரெல்லாம் மனதளவிலே நினைத்தாலோ வாயால் பாடினாலோ போதும், அவர்கள் எண்ணிய பாவங்கள் எல்லாம் போகும் என்று துணிந்து சொல்கிறார் ஆழ்வார். இந்த பாசுரத்திலே எட்டாம் பத்தினுடைய மூன்றாம் திருமொழியின் பத்தாவது பாத்திரம் பாசுரம் நிறைவுறுகிறது. நாளை முதல் திருக்கண்ணபுரம் பாசுரம் தான் நாற்பது முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பதாவது பாசுரங்கள் வரை அனுபவித்திருக்கிறோம். அதிலே தும்பியை பார்த்து பரகால நாயகி தலைவனை பிரிந்ததை பற்றி சொல்லுகிற பாசுரங்களாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவித்து விட்டு நிறைவு செய்யலாம் இன்றைய பதிவை. தேமருவு பொழில் பொழில்புடை சூழ் திருக்கண்ணபுரத்துறையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் காமரு சீர் கலிகன்றி கண்டுரைத்த தமிழ்மாலை நாமருவி இவைபாட வினையாய நன்னாவே. காயேன வாச்சா மனசேந்திரியர் வா வியாத்தனா வா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நன்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்திருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நான் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.